ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இந்தியால the most affordable four wheeler commercial vehicle எதுங்க? Tata Ace Gold Petrol தாங்க. முன்ன இருந்த 775 கிலோ பேலோட் கெப்பாசிட்டியை இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 900 கிலோ வரைக்கும் இப்போ நீங்க ஏத்தலாம். அதனால பாத்தீங்கன்னா முன்ன விட 16% அதிகமா நீங்க லாபம் சம்பாதிக்கலாம், அதிகமா லோடு ஏத்துறதுனால. இதனோட பவர்ஃபுல்லான 694 cc engine இப்போ அதிகமா லோடு தாங்க முடியும். அது மட்டும் இல்லாம முன்ன 10,000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை இருந்த ஆயில் சேஞ்ச் இன்டர்வலை இப்போ 20,000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை அப்படின்னு மாத்திட்டாங்க. அதனால உங்களோட டவுன் டைம் கம்மியாகிருச்சு. நீங்க நிறைய உங்களுடைய தொழிலில் ஃபோக்கஸ் பண்ணலாம், அதிகமா சம்பாதிக்கலாம். இந்த ஏஸ் கோல்டு பெட்ரோலோடைய காம்பாக்டான டிசைன் தான் மெயினான காரணம். சின்ன சந்துக்குள்ள ஊருக்குள்ள எப்படி வேணாலும் நீங்க காம்பாக்டா ஈஸியா திருப்பிட்டு போகலாம், எங்க வேணாலும் போகலாம். டாடா மோட்டார்ஸ் என்னைக்குமே ஒரு ரிலையபிளான பிராண்டா தான் இருந்திருக்கு. அப்படின்னு இருக்கும்போது இப்போ 3 வருஷத்துக்கு ஸ்டாண்டர்ட் வாரண்டி கொடுத்துருக்காங்க. 1 lakh kilometers வரைக்கும் இந்த வாரண்டி இருக்கு. ஸோ நீங்க தாராளமா வண்டியை பத்தி கவலைப்படாம தொழிலை நீங்க ஃபோக்கஸ் பண்ணலாம்.